அனைவருக்கும் வணக்கம். தமிழ்க்கூடல் சிலப்பதிகாரத்தின் பிற பெயர்களும் காரணங்களும். முத்தமிழ் காப்பின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இயல் இஸ் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இது மூன்றும் கூறுவதால் முத்தமிழ் காப்பின்னு சொல்கிறோம். அடுத்து முதன்மை காப்பியம், ஐஞ்சிறுகாப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் போன்ற நூல்களில் இல்லை பிற காப்பியங்கள் எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துலேயும் முதன்மை பெற்றதுனால முதன்மை காப்பியம்னு சொல்கிறோம். அடுத்து பத்தினி காப்பியம், கண்ணகியினோட கற்பு பற்றி பேசுகிறோம், அது பத்தினி காப்பியம். குடிமக்கள் காப்பியம், இது சொன்னவர் தெ. பொ. மீ. அரசனையோ தெய்வத்தையோ குறிப்பிடாமல் குடிமக்களை மையப்படுத்தி இந்த காப்பியம் எழுதப்பட்டால் இது குடிமக்கள் காப்பியம் எனப்படுகிறது. அடுத்து பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம் என ஒட்டுமொத்தத்துக்கு சொல்லிடுறேன் பாருங்க. சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இந்த மூன்று மன்னர்கள் இவங்களை ஒற்றுமைப்படுத்தி இந்த உள்ள நாட்டு மக்களை பொதுமைப்படுத்தி கூறுவதால் இது இத்தனை பேருக்கும் நம்ம சம்மந்தப்படுத்த முடியும். அடுத்து வரலாற்று காப்பியம், பல மன்னர்களின் வரலாற்றை கூறுவதனால் இடம்பெற்றிருப்பதனால் இது வரலாற்று காப்பியம். அடுத்து போராட்ட காப்பியம், தன் கணவன் கள்வன் கிடையாது, அவன் மீதான நீதியை நிலைநாட்டுவதற்கு போராடுகிறாள் கண்ணகி, அதனால் போராட்ட காப்பியம். புரட்சி காப்பியம், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறையில் தான் வாழ்வேன் என கணிகர் குலத்திற்கு எதிராக மாதவி புரட்சி செய்வதால் இது புரட்சி காப்பியம் என பெயர் பெற்றது. சிலப்பதிகாரம் உ வே ச சொல்லியிருக்காருங்க. எல்லா சிறப்புகளையும் இந்த நூல் கொண்டு கொண்டிருப்பதனால் இது சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது.